அறந்தாங்கியில் ஆர்ப்பாட்டம் செய்ய வந்த பாஜகவினரை போலீசார் கைது செய்தனர். அப்போது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் கிராமத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கி வருகிறது. இந்த நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பேருந்து நிலையம் முன்பு திமுக அரசை கண்டித்து பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவித்தனர். இதற்கு போலீசார் அனுமதி மறுத்த நிலையில் பேருந்து நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெகதீசன் தலைமையிலும் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் சுரேஷ்குமார், ராஜேஷ்குமார், புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் முரளிதரன் ஆகியோர் முன்னிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வருகை தந்தனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த அறந்தாங்கி டிஎஸ்பி சண்முக சுந்தரம் தலைமையிலான போலீசார் பாஜகவினரிடம் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி இல்லை என கூறி அங்கிருந்தவர்களை கைது செய்தது மட்டுமல்லாமல் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தந்த பாஜகவினரை சாலையிலேயே காரில் மறித்து கைது செய்து தனியார் திருமண மண்டபத்திற்கு அழைத்து சென்றனர். அப்போது பாஜகவினர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை எதிர்த்து கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டம் செய்ய வந்த பாஜகவினரை பல்வேறு பகுதிகளில் காவல்துறையினர் கைது செய்தனர். இச்சம்பவம் அறந்தாங்கியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ற மாதிரி பண்றீங்களா சார்? அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ற மாதிரி எதுக்கு சார்? சார், அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ற மாதிரி இருக்காதீங்க சார். நான் அக்யூஸ்ட் கிடையாது. நான் அக்யூஸ்ட் கிடையாது.
பாரத் மாதா கி. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வக்கில்லாத திராவிட அரசாங்கம் ஒழிக. பாரத் மாதா கி. ஸ்டாலின் பதவி விலகு, ஸ்டாலின் பதவி விலகு, ஸ்டாலின்.
இந்த வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டுப்பா.
இந்த வாயால் கட்டுன மாதிரி.
திமுகவின் குண்டர்படை அராஜகம், திமுகவின் குண்டர்படை அராஜகம், திமுகவின் குண்டர்படை அராஜகம், திமுகவின் குண்டர்படை அராஜகம், திமுகவின் குண்டர்படை அராஜகம்.
எல்லாத்தையும் மறைக்க பாக்குறாங்க, எல்லாத்தையும் மறைக்க பாக்குறாங்க. ஸ்டாலின் அரசு மறைக்க பாக்குது. பாரத் மாதா கி.
ஒரு கோஷம் பண்றதுக்கு அவரு எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்க?
வீட்டுக்கு போறது இல்லையா? ஹாஸ்பிட்டல் இருந்து ஒருத்தர் வேஷ்டி கட்டி அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க பஸ் ஸ்டாண்ட்ல. ஹாஸ்பிட்டல் இருந்து வீட்டுக்கு போறவன ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க பஸ் ஸ்டாண்ட்ல. வீட்டுக்கு போக வேண்டாமா? ஒரு குடும்பத்தோட நிக்கிறாங்க வாசல்ல. பஸ் ஸ்டாண்ட் போவாங்க, பஸ் ஸ்டாண்ட் போவாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அப்ப குடும்பத்தை கூட்டி போறது இல்லையா? அப்ப குடும்பத்தை கூட்டி வேஸ்ட் கட்ட தப்பா? வேஸ்ட் கட்ட தப்பா? இல்ல சார், இல்ல சொல்றீங்க, அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க.
ஏறுங்க ஏறுங்கன்னு சொல்லியாச்சு.
பஸ் ஸ்டாண்ட்ல அரெஸ்ட் பண்ண கூடாது சார். ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் கூட்டி வந்திருக்காங்க, அந்த பையனை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க நீங்க. வேஸ்ட் கட்டிருக்காங்க பஸ் ஸ்டாண்ட்ல இன்னைக்கு. இப்போ ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தரை கூட்டி போயிட்டு கூட்டி வந்திருக்காங்க. வேஸ்ட் பஸ் ஸ்டாண்ட்ல அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திமுகவின் குண்டர்மன அராஜகம்.
வணக்கம். இப்போ நாங்கள் வந்து புதுக்கோட்டை கிழக்கு மாவட்டம் அறந்தாங்கியில் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட இந்த கள்ளச்சாராய சாவை க கண்டித்து நம்முடைய தமிழக அரசை கண்டித்து இங்கே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்துட்டு இருந்தோம். ஆனால் எங்களை வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு கூட விடலைங்க. விடாமல் அவங்க நடந்து வந்துட்டு இருக்கப்பையும் டூ வீலர்லேயும் அவங்க வீட்டு வாசல்லையும் போய் வந்து அரெஸ்ட் பண்ணி அராஜகமாக அரெஸ்ட் பண்ணி நம்முடைய தமிழக அரசு வந்து இந்த செயலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். இது நான் என்ன கேட்குறேன், இந்த ஜனநாயக நாட்டில் ஒரு தப்பு நடந்திருக்குது, அதை எதிர்த்து நாங்கள் கேள்வி கூட கேட்கக்கூடாதா? அப்போ மக்களுக்காக யார் தான் பேசுவாங்க? இதுக்கு வந்து சரியான ஒரு தீர்வு தரணும் நம்மளுடைய தமிழக மக்கள். நான் இதுக்கு மேலே அவங்க எவ்வளோ கஷ்டப்பட போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஆனால் ஒருத்தர் அன்னைக்கே சொன்னாருங்க மேடை போட்டு, திமுக அரசு திரும்ப வந்து வந்துச்சுன்னா கண்டிப்பாக சுடுகாடாக மாறும்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசினாரு. யாருங்க? எல்லாம் வந்து நம்மளுடைய தமிழருவி மணியண்ணன் அன்னைக்கே சொன்னாங்க. ஆனால் அதே மாதிரி தாங்க இப்போ ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு தமிழகம் சுடுகாடாக மாறிட்டு வருது. இதை நம்ம கண் கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு வந்து ஒரு சரியான ஒரு பதிலை வந்து கண்டிப்பாக பாஜக அரசால் தான் இது கொடுக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு நாங்கள் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் எங்களை வந்து அடைச்சி வச்சுருக்காங்க, ஜெயிலில் அடைச்சி வைக்கிற மாதிரி அடைச்சி வச்சுருக்காங்க. எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் மக்களுக்காக பேசணும், மக்களுக்காக போராடணும்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் எங்களை வந்து க கண்டித்து ஒரு மண்டபத்தில் போட்டு எல்லாரையும் அடைச்சி வச்சுருக்காங்க.